டி பி எஸ் ஜெயராஜ் எழுதிய அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றம் இலங்கையின் முதலாவது இடதுசாரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற நூல் தினக்குரல் பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களால் தமிழாக்கம் செய்யப்பட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் வெளியிடப்பட்டது. இதன்போது தலைமை உரையை தினக்குரல் பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் வீரகத்தி தனபாலசிங்கம் நிகழ்த்தியதோடு நூல் விமர்சனத்தை மூத்த பத்திரிகையாளர் அனந்த் பாலகிட்னர் நிகழ்த்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து புத்தக வெளியீட்டை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீட பேராசிரியர் ஆ சர்வேஸ்வரன் வெளியிட மூத்த ஊடகவியலாளர் தில்லைநாதன் அவர்கள் முதற் பிரதியை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்தும் நிகழ்வில் சட்டத்தரணி மற்றும் சமூக அரசியல் செயற்பாட்டாளரான ஸ்வஸ்திகா அருளிங்கம் மற்றும் பேராசிரியர் ஆ சர்வேஸ்வரன் ஆகியோரும் சிறப்புரைகளை வழங்கியிருந்தனர்.
சண்டை சண்டையண்டு சண்டையை பிடிச்சி செத்து செத்து கொண்டிருக்காமல் ஒரு ஒரு சான்ஸ் வரைக்கும் they have beautifully converted themselves into politics and they had built it up nicely and is a very exemplary president in our country. That is more important. அதுதான் இந்த மெச்சக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. எங்களோட பிரச்சனைகளை பார்க்கல எத்தனையோ அரசியல் ரீதியான சந்தர்ப்பங்கள், எத்தனையோ உலக நாடுகளே எங்களுக்கு உதவி செய்யலாம் வந்த போட்டெல்லாம் நாங்கள் எல்லாத்தையும் கைவிட்டு கடைசியாக நாங்கள் என்ன நடந்ததுன்ற உங்களுக்கு என்ன விட தெரியும் வரலாறு. ஒரு எம்பையர், ஒரு டினாஸ்டியோட வீழ்ச்சியை சொல்லிக்கல சொல்லுவாங்க, rise and fall of dynasty ஒரு எம்பையர் என்று சொல்லுவார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவின் ஜேவிபி அதன் பின்னர் என்பிபி என்று நேஷனல் பீப்புள் பவர் என்று வந்த பிறகு அவைண்ட வரலாற்றை சொல்லுவதாக இருந்தால் நாம் என்னத்தை கூற முடியும் என்றால் not that rise and fall of empire anything like fall and rise of outfit என்று தான் நான் சொல்லுவேன். விழுந்து ஒழும்பினவர்கள் அவர்கள்.
இலங்கையிலே காணப்படுகின்ற அதிக அதிகாரம் கொண்ட ஒரு ஒரு பொசிஷன் தான் இந்த எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி என்ற. அதனால் தான் இடதுசாரிகளாக இந்த ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கம் முதலாவதாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை கொண்டு வர நேரம் முதலாவதாக அதனை எதிர்த்தவர்கள் இடதுசாரி கட்சிகளை சேர்ந்தவர்கள். அதற்கான காரணம் எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி என்ற பதவியே இடதுசாரி கொள்கைக்கு ஒரு பிறழ்வான ஒரு பதவியாகும். இடதுசாரி கொள்கை என்பது ஜனநாயக ரீதியான கொள்கை. ஜனநாயக ரீதியான கொள்கைக்கு பிறழ்வாக காணப்படுகின்ற ஒரு ஒரு பொசிஷனை வந்து இந்த எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி. கேம்பெயின் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இந்த எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சியை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை இல்லாமல் ஆக்குவோம் என்று கூறிவிட்டு இப்பொழுது பதவிக்கு வந்து நான் நினைக்கின்றேன் நாலைந்து மாதங்கள் ஆகின்றது என்று இன்று நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் ஒழிப்போம் என்று கூறி அந்த கதை படிப்படியாக மழுங்கிக் கொண்டு போவதென்பதையும் நாங்கள் கவனித்து வருகின்றோம். எனவே அவர்கள் கூறுகின்ற பொழுது எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொண்ட ஒரு கடன் மறுசீரமைப்பு திட்டம், ஒன்றும் செய்ய முடியாது. குறிப்பாக தொழிலாளர்களின் இபிஎஃப் உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடன் மறுசீரமைப்பு திட்டத்திலே நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் வேலை செய்யும் பொழுது உங்களோட சலரியிலிருந்து இபிஎஃப் வந்து கழிபட்டு கொண்டு போகுது. அந்த இபிஎஃப்ஐ பயன்படுத்தி தான் முற்றுமுழுதாக உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு ரணில் விக்ரமசிங்க செய்திருந்தார். இபிஎஃப் தொழிலாளர்களின் சாதாரண தோட்ட தொழிலாளர்கள், தொழிற்சங்க தொழிற்சாலைகளில் வேலை செய்கின்ற தொழிலாளர்களின் ஒவ்வொரு மாதம் வருகின்ற இபிஎஃப்ஐ பயன்படுத்தி தான் அவர்கள் இந்த உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை செய்திருந்தார்கள். எனவே நாங்கள் வெளிப்படையாக கேட்கின்றோம், இதற்காக இதனை நீங்கள் இன்னும் கொண்டு செல்கின்றீர்கள் என்று கூறி நாங்கள் வெளிப்படையாக கேட்கும் பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், பாராளுமன்றத்திலே ரெண்டு மூன்று இருக்கின்றது, ரெண்டில் மூன்று இருக்கின்றது. பாராளுமன்றத்திலே அவர்கள் நினைத்தால் இதனையும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடும் பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு இல்லை. இருந்த போதிலும் அவர்கள் கூறுகின்றார்கள், எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இது ரணில் விக்ரம செய்த வேலை என்று கூறி தட்டி கழித்து விடுவார்கள். தட்டி கழிக்கின்ற அரசாங்கம் இடதுசாரி அரசாங்கமாக இருக்க முடியாது. வர்க்க ரீதியான மாற்றம் கொண்டு வந்த அரசாங்கமாக இருந்தால், அது வந்து ஒரு இடதுசாரி மாற்றமாக வந்த அரசாங்கமாக இருந்தால் தொழிலாளர்களுக்கு எதிரான எதிரான விடயங்களை அவர்கள் தட்டி கழித்து விட்டு செல்ல மாட்டார்கள்.
யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினோரு தேர்தல் தொகுதிகளில் ஒரு எட்டு தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. ஒரு காலத்தில் தமிழ் மக்களுடைய அரசியல் கோட்டையாக இருந்த தேர்தல் தொகுதிகள் எல்லாவற்றிலுமே தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. யாழ்ப்பாணம், நல்லூர், மானிப்பாய், வட்டுக்கோட்டை, கோப்பாய், உடுப்பிட்டி, பருத்தித்துறை, காங்கேசன் இந்த அனைத்து தேர்தல் மா தேர்தல் தொகுதிகளிலும் தேசிய மக்கள் பெற்ற வெற்றி என்பது அந்த கட்சியை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய வெற்றி. ஆனால் யாழ் மாவட்டத்துக்குள்ள இந்த இவ்வளவு தேர்தல் தொகுதிகளும் ஒரு காலத்தில் தமிழ் மக்களுடைய அரசியல் கோட்டையாக இருந்தன. அவ்வாறான அந்த தேர்தல் தொகுதிகளில் யாழ் மாவட்டத்துக்குள்ள தேசிய மக்கள் சக்தி பெற்ற வெற்றி என்பது உண்மையில அவர்கள் கூட எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு வெற்றி. இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லிக்க பல காரணங்கள் இருந்திருக்கலாம். ஒன்று வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றதற்கு என்னுடைய கருத்தில் ஒன்று தென்னிலங்கை அரசியல் பலவீனமானது ஒன்று. தென்னிலங்கையில் அவர்களை இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், முக்கியமாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச அவர்களுக்கு இடையிலே வந்த போட்டி. இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்திருந்தால் இன்று ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருந்திருப்பார் என்பது சந்தேகம். அவர்களுக்கு வந்த வாக்களை கூட்டி பார்க்கிறார்கள். ஆக தென்னிலங்கையில் வந்து ஏற்பட்ட அரசியல் பலவீனம், அதை விட அதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் அவர்களுடைய அந்த இனவாத அரசியலை வெற்றி அரசியலுக்கு வந்து பின்பு அவர் கண்ட படுதோல்வி. அது மாத்திரமில்லை, இந்த நாட்டில் ஏற்பட்ட ஊழல் மோசடி இதனால் ஏற்பட்ட மக்களுக்கு ஏற்பட்ட விரக்தி, இவைகள் தென்னிலங்கையில் ஒரு அலையை ஒரு மாற்றம் வேண்டும் என்பதை கொண்டு வந்தது. அதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதே போல அவர்கள் மிகவும் கவனமாக தாங்கள் இடதுசாரியினர் என்பதை அதிகம் காட்டிக்கொள்ளவும் விரும்பவில்லை. என்னுடைய கருத்தில் சில வேளை அவர்கள் தாங்கள் இடதுசாரியினர் என்ற நிலைப்பாட்டில் இருந்து சிவப்பு சட்டையை சிவப்பு தொப்பியை போட்டிருந்தால் இன்று ஆட்சிக்கு வந்திருப்பார்கள் என்பது என்னுடைய ஒரு சந்தேகமாக இருக்கு. ஆக அவர்கள் அதை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை.
பாரம்பரிய அரசியல் அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவ அந்த அந்த வர்க்கத்தை சாராத ஒரு எளிமையான பின்புலத்தை கொண்ட ஒருவர் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக முதல் தடவையாக வந்திருக்கிறார். அந்த உண்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். அமெரிக்காவிலே வெள்ளைக்காரங்களை ஜனாதிபதியாக இருந்து வந்தார்கள். ஒபாமா வந்ததை அதில் ஒரு விதமான முற்போக்கான அம்சமும் இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியும். ஒரு கருவ கரு கருப்பினத்தவர் வந்திருக்கிறார் என்ன, அதில் ஒரு மாற்றம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு மாற்றமாக இதை பார்த்து தான் நாங்கள் இந்த தலைப்பை போட்டோம். அவர் சொன்னார், நான் ஒரு அந்த மாதிரி ஒரு ஆய்வும் செய்யவில்லை. நான் சொன்னேன், நீங்கள் அவருடைய வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை, அவர் ஆரம்பகால வாழ்க்கையிலிருந்து ஜனாதிபதியாக வந்த வரைக்கும் அவரை கட்டங்கட்டமாக அவருடைய வளர்ச்சியை சொல்லியிருக்கிறீர்கள். இடையிலே சொல்லியிருக்கிறீர்கள், அந்த ப எளிமையான வர்க்கத்து எளிமையான குடும்பத்திலிருந்து நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதிக்கு பாரம்பரிய அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாரையும் மக்கள் நிராகரித்த நிலையிலே வந்திருக்கிறீர்கள். அதனால் அந்த மாற்றத்தை, அதாவது பாரம்பரிய மார்க்சிய அர்த்தத்திலே ஆட்சி அதிகாரம் வந்து தொழிலாளர் வர்க்கத்திடம் போகவும் இல்லை, அப்படி ஒரு வர்க்க மாற்றம் ஏற்படவில்லை. அந்த இந்த தேசிய மக்கள் சக்தியை கொண்டு வந்ததுக்கு பின்னாலே முதலாளித்துவ சக்திகள் இல்லை என்று யாரும் நாங்கள் எண்ணிக்கொண்டும் இருக்கவும் இல்லை என்று பாரம்பரிய அரசியல் அதிகார வர்க்கத்துக்கு சேவை செய்து அரசியல் இயந்திரத்தை வைத்துக்கொண்டு இடதுசாரி அரசியல் என்று சொல்பவர்கள் ஒரு நாளுமே ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியாது. சுனில் ஹந்துனெட்டியும் லால்காந்தவும் அண்மையிலே பேசியதை கேட்டிருப்பீர்கள். இரண்டால் இந்த அந்த பழைய அரசாங்கத்தில் இருந்த ஊழல் அதிகாரிகள், பழைய ராஜபக்சாக்களுக்கு ரணில் விக்ரமசிங்காக்களுக்கெல்லாம் சேவை செய்தவர்கள் பெரிய தடைகளை ஏற்படுத்துகிறார்கள். இவர்களை சொல்வார்கள், அடுத்த அரகலே பியூரோக்ரஸிக்கு எதிராக தான் நடக்கும், உயர் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் நடக்கும் என்று சுனில் ஹந்துனெட்டி சொல்கிறார். லால்காந்தா அதை விட மோசமாக ஏதோ சொன்னார். அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், அந்த பழையவர்களுக்கு சேவை செய்த அரசியல் இயந்திரம் இவர்களுக்கு இன்று தடையாக இருக்கிறது.